ஹாய் எல்லாருக்கும். என்னடா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறேன் தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு எங்கே போகிறேன்னா அம்மா வீட்டுக்கு போகிறோம். வாங்க வாங்க, சீக்கிரமாக போய் பஸ்ஸை போய் பிடிச்சிடலாங்க. திருநெல்வேலி பஸ்ஸு நிற்குமா? சரி வாங்க, ஒரு வேளை நம்ம திருநெல்வேலி பஸ்ஸு இல்லைனாலும் மாறியாவது போய் ட்ரை பண்ணலாம். இந்தா நிற்கிது திருநெல்வேலி பஸ்ஸு. சீட்டு இருக்கா? ஐயோ சீட்டு இல்லையா? சரி சரி ஓகே, வேறு பஸ்ஸில் போகலாம். ஒரு வழியாக எப்படியோ சீட்டை பிடிச்சாச்சுங்க. ஐயா ஜாலி ஜாலி ஜாலி, அம்மா வீட்டுக்கு போகிறோம் ஜாலி. யாழினியை பாருங்களேங்க, யாரோ ஒரு தாத்தாவை பார்த்துக்கிட்டே வரா. ஏண்டி அவரை போய் அப்படி பார்க்குற குறு குறுன்னு மனுஷனை. ஐயா ஜாலி, வீட்டுக்கு போகிறோம் அம்மாவை பார்க்க. பாருங்க, நம்ம வரணும்னு தெரிஞ்ச உடனே நம்ம அம்மா வீட்டிலேருந்து பாருங்க எல்லா கொட்டு மேளத்தோட வந்துக்கிட்டு இருக்காங்கங்க. பாருங்க, ஐயா எங்கே வந்திருக்கோம் தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தாங்க. இதாங்க என்னோட அம்மா வீடு. நான் அம்மாவா நினைக்கிற ஒரு வீடு இந்த வீடு தாங்க. நான் சின்ன பிள்ளையில இருந்து இந்த கோயிலுக்கு தாங்க வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இப்போ எனக்கு குழந்த பிறந்துருச்சு. என்னோட குழந்தையும் நான் இங்கே தாங்க கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸை இப்போ உங்களுக்கு காட்டுறேன், பயப்படாதீங்க ஓகேவா? ஸோ எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ் இது வந்து எங்கள் பழைய வீடுங்க. இப்போ எங்கள் புது வீட்டுக்கு போகிறதுக்கான வே வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் புது வீட்டோட பாதை. ஸோ இந்த வழியோடி தாங்க நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போவோம். எங்களுக்கு அம்மா வீடுன்னா அது எங்களோட திருச்செந்தூர் முருகன் கோவில் தாங்க. நான் எனக்கு நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இப்படி தான், அதாவது அம்மா வீடுனாலே எங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் தான். ஸோ இப்போ எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ மேரேஜ் ஆனால் கூட இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிற அதே ஃபீல் தாங்க. கல்யாணம் முடிஞ்சு இங்கே திருச்செந்தூர்லேருந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க ஓகேவா? ஸோ இப்போ நான் ஊருக்கு போகணுன்னாலே எனக்கு அம்மா வீடுனாலே எனக்கு முருகர் தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நீங்கள் எப்படி சொல்ல, அவரை அவ்வளோ தூரம் நான் நம்புகிறேன், அவரை அவ்வளோ தூரம் நான் லவ் பண்ணுறேன் அவரை. எப்படி சொல்லன்னு தெரியலை. ஸோ உங்களுக்கும் அதே மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ உங்களுக்கும் முருகர் பிடிச்சிச்சுன்னா நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை. ஸோ அவங்கவுங்களுக்கு இஷ்டம் இஷ்டமாக ஒரு கடவுள் இருக்கும். ஸோ எனக்கு அம்மா வீடு மாதிரியான ஒரு பாண்டிங், அதாவது அம்மா கூட எனக்கு எந்த மாதிரியான ஒரு பாண்டிங் இருக்குமோ ஸோ அதே பாண்டிங் தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுங்க. நாங்கள் எப்போவுமே வருஷ வருஷம் வருவோம். ஸோ இந்த நாள் தான் அந்த நாள்லாம் கிடையாதுங்க, எந்த நாள் நினச்சா வந்துருவோங்க. நாங்கள் வந்தாலே எங்கே தங்குவோன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரூமில் தான் நாங்கள் எப்போவுமே தங்குவோம். ஸோ நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ரூம் மாதிரி எடுக்க மாட்டோம். ஸோ பெட்டி மாதிரி லாக்கர் மாதிரி எடுத்துருவோம். ஸோ திங்ஸை மட்டும்தாங்க வைப்போம். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கடற்கரையில் பீச்சில் உட்காந்துக்கிடுவோம். அப்படி இல்லைன்னா சும்மா அங்கிட்ட இங்கிட்டு எங்கேயாவது சுற்றிட்டு அப்புறம் நைட்டு போல் மட்டும்தான் நாங்கள் வீட்டுக்கு வர்றது. அது மாதிரி கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்றது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கெலாம் நாங்கள் அந்த ரூமை தான் சூஸ் பண்ணிக்குவோம். ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பர் பர்சனுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். அதுதான். ஆனால் சேஃப் அண்ட் செக்யூர்ட் கூட. ஏன்னா அங்கே full and full C C T V cameras தான் இருக்கும். ஸோ அதனால ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்னு நம்பலாம். ஆனால் அங்கே இருக்கவங்களுமே கொஞ்சம் ஜென்யூனாக தான் நடந்துக்குவாங்க. அப்புறம் இந்த ஓரத்தில் ஃபுல்லாக நிறைய கடை இருந்ததுங்க. அந்த கடையை ஃபுல்லாக இப்போ எடுத்துகிட்டு ஏதோ ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இவங்கெல்லாம் நைட்டில் இப்போ இந்த மாதிரி அந்த பாசி கோத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள பார்த்தாலே ஒரு சந்தோஷம் வரும்ல, ஏ நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம், நிறைய கெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வந்தோங்க. ரொம்ப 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 சந்தோஷங்க. இன்னைக்கு என் கூட நீங்கள் உண்மைக்குமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே தோணும், உங்களுக்குமே ஒரு சந்தோஷம், உங்களுக்குள்ளேயுமே ஒரு இது இருக்குங்க கண்டிப்பாக. வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஸோ நாளைக்கு மார்னிங் காலையில் நான் என்னென்ன வீடியோவில் வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன் ஸோ எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணேன். இது வந்து நைட்டு வீடியோங்க. நைட் எல்லாமே எடுத்தது. நைட்டு ஒரு லெவன் டுவெல் டுவெல் இருக்கும்னு நினைக்கிறேன். I think இந்த டைமு டுவெல் தான். ஏன்னா நாங்கள் அகெயின் நாங்கள் ரூமுக்கு போனது பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் தான் ரீச் ஆனோம் அங்கே போய். பார்த்தீங்களா, கருணை கடலே கந்தா போற்றி. இதை பார்த்தோன்னே எங்கேருந்தோ ஒரு சந்தோஷம் வருதுங்க. தெரியல அது கண்டிப்பாக உங்களுக்கு அது ஏன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த இடத்த பார்த்தாலே, இந்த மண்ணை மிதிச்சாலே போதுங்க, ஏதோ மனசு ஃபுல்லாக ஒரு சந்தோஷம். ஆனால் இங்கே இருந்து ஊருக்கு போகணுங்க எல்லாம் மனசு அவ்வளோ ரணமாக ஆயிருங்க. அதான் சொன்னேனே, பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு போகிற மாதிரி, புகுந்த வீட்டிலேருந்து பிறந்த வீட்டுக்கு வர மாதிரி. ஸோ அதே பாண்டிங் தாங்க இருக்கும். பாப்பா மண்ணில் நடக்கவே மாட்டேன்ட்டா, ஏனே தெரில. மண்ணில் விளாடவே மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அவளை ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா பாப்பாவை மண்ணில் நடக்க வச்சோம். எவ்வளோ பேர் படுத்திருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய பேருங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா I think twelve ஓ கிளாக்குங்க. அவ்வளோ பேர் இருக்காங்க. இதெல்லாம் உண்மைக்குமே இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ இதாக இருக்குதுங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்ததுங்க. அப்புறம் நாங்களும் ஒரு இடத்துல போய் பிடிச்சி உட்காந்தாச்சு. அந்த கடல் அலை, அந்த காற்று, அந்த முருகரோட இருப்பிடம் எல்லாமே அழகா இருக்குது. ரொம்ப சொல்ல முடியலை. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. யாழினி அவங்க டேடியும் ஒரே பிளேயிங் தாங்க, ஒரே விளாட ஆரம்பிச்சாச்சு சாரும் மேடமும் சேர்ந்து. ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ நாளைக்கு மார்னிங் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.